திருமுறை வகுப்பு இருந்துன்னா சாயங்காலம் தானே போகிறோம், அது ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். சீக்கிரம் முடிச்சு எடுங்க. எத்தனாவது மந்திரம்?
70ங்க ஐயா.
70வது மந்திரத்துக்கு முன்னுரை. இறைவன் மெய்யன்பர்களுக்காக மேற்கொண்ட அருள், பெருமை, கொடை இந்த உயர்குணங்களையெல்லாம் மாணிக்கவாசகர் பாராட்டினார். மந்திரம் 69.
அருள், பெருமை, கொடை.
கொடை இவற்றை மந்திரம் 69 பாராட்டினார். இந்த மந்திரத்தில் இறைவன் புலன்களுக்கு எட்டாமல் நிற்பதை கூறுகிறார். தொகைப்பொருள், இந்த மந்திரத்துக்கு தொகைப்பொருள், இறைவா நீ பஞ்சபூதமாக இருக்கிறாய், உனக்கு வணக்கம். வணக்கம்னு சொல்கிறதான் மந்திரத்தில் போற்றின்னு சொல்கிறார். எல்லாவற்றையும் தோற்றுவிக்கிறாய், உனக்கு தோற்றம் இல்லை, உனக்கு வணக்கம். அப்படி ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் வணக்கம் சொல்லணும். எல்லாம் உன்னில் தோன்றுகிறது, நீ எதனிடத்திலிருந்தும் தோன்றுவதில்லை. அப்படியே ஒன்னான் உற்பா சார். அவனவள் அது எனும் அவை மூ இனிமையின் ஒடுங்கி மலத்து உளதாம் அந்த மாதிரி என்மனார். அப்படியே ஒன்னான் உற்பா அந்த மந்திரம். எல்லாம் உன்னில் தோன்றுகிறது, நீ எதனிடத்திலிருந்தும் தோன்றுவதில்லை, உனக்கு வணக்கம். எல்லாம் உன்னில் தோன்றுகிறதுன்னு சொல்லும்போது ஆதி சார். அடுத்து சொல்றாரு, எல்லாம் உன்னில் ஒடுங்குகிறது, நீ எதிலும் ஒடுங்குவதில்லை, அந்தம். ஆமாம், நீ ஐம்பொறிகளுக்கு எட்டாதவன். மந்திரத்தை பார்த்துக்கிட்டே எழுதுங்க. மூலத்தை மட்டும் பார்க்கணும். உரை இருக்கிற நூலாக இருந்தாலும் மூலத்தை தான் பார்க்கணும். இனி பண்டார சாஸ்திரம் நடத்தும்போது புத்தகத்தை எல்லாரும் மூடி வச்சிடணும். நான் சொல்லும்போது தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் நிறைய புரியும். நம்ம இன்னும் அட்வான்ஸாக போகலாம். புரியுதா? உரையாக இருக்கிற எல்லாரும் என்ன செய்றீங்கன்னா உரையை படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. பாடம் கவனிக்கிறங்கிற பேரில் இங்கேயும் ஆமாம் வாங்குறீங்க, அங்கேயும் தலையை விட்டுக்கிட்டுறீங்க எல்லாருமே. அதனால் பண்டார சாஸ்திரத்தில் உரை இல்லாத இப்போ உங்கள் கையில் இருக்கிறதுல எதுலையும் உரை இல்லைல்ல, அப்போ நான் திறந்து வச்சுக்கலாம். உரையோட இருந்தால் என்ன செஞ்சிடணும்? புத்தகத்தை பள்ளிக்கூடத்தில் நாங்கள் அப்படி தான் நடத்துவோம். ஆசிரியர் மட்டும் புத்தகம் திறந்து வச்சுப்போம். யாரை மூட சொல்லிடுவோம்? பசங்களை மூட சொல்லிடுவோம்.
புரியாது.
அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் என்ன ஓதுவார்கள் என்ன கண்டிஷன் சொல்கிறாங்க? முதல்ல மனப்பாடம் பண்ணிட்டு வகுப்புக்கு வாம்பாங்க. முதல்ல நாங்கள்லாம் படிக்கும்போது, நான் நம்ம பாடசாலையில் மாணவராக இருந்தேன்னு சொல்லியிருக்கிறேன்ல, புத்தகத்தை முதல்ல மூடுங்க, நான் சொல்கிறத பாடுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாங்க ஐயா.
புத்தகத்தில் கவனம் போச்சுனாலே முடிஞ்சு. எழுதுறீங்களா? மந்திரத்தை பார்த்துக்கிட்டே எழுதுங்க. போற்றி புவனம். புவனம்னா பூமி. எதை முதல்ல சொல்கிறாரு?
உலகத்தை.
உலகத்தை முதல்ல சொல்கிறார். உலகம், நில உலகத்தை, மண்ணுலகத்தை முதல்ல சொல்கிறார். பொதுவாக நம்ம மரபு என்ன? வானம், காற்று, அதுக்கு பிறகு நெருப்பு, நீர், நிலம் தானே சொல்லுவோம். அப்படியானால் இங்கு என்ன முறை பின்பற்ற? ஒடுக்க முறை பின்பற்றப்படுகிறது. மாணிக்க வாசகர் எந்த முறையில் சொல்லுகிறார்?
ஒடுக்க முறை.
ஒடுக்க முறைகள் சொல்லுகிறார். ஏன்னா யாரை தான் புகழ்ந்து பேச போகிறாரு? சங்காரகா, ஒடுக்கிறவனை புகழ்ந்து பேச போகிறாரு சார். அதனால எதை முதல்ல வைக்கிறாரு?
ஒடுக்கத்தை முதல்ல.
எவ்வளோ அழகான மந்திரம் பாருங்க. ஒன்னான் உற்பா நடத்துறதுக்கு பதிலாக இந்த ஒரு திருவாசகம் நடத்தினாலே ஒன்னான் உற்பாவை புரிய வச்சிடலாம். ஒடுக்க முறையில் சொன்னார். அடுத்து பஞ்சபூதங்களை சொன்னதுனால ஞாயிறு, திங்கள் இவற்றை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஞாயிறு, திங்கள், பஞ்சபூதங்களெல்லாம் எதுக்கு படைக்கப்படுது? யாருக்காக?
உயிர்களுக்கு.
உயிர்களுக்கு என்ன இருக்கிறதுனால?
ஆணவ
ஆணவமலம் இருக்கிறதுனால. அதனால அவர் என்ன சொல்றாரு? இதெல்லாம் எதனால் படைக்கப்படுது? அப்போ உயிரையும் சேர்த்து சொல்லிருங்கிறார் உரையாசிரியர். இதெல்லாம் பஞ்சபூதம் எதுக்கு வந்துச்சு? சூரியன் எதுக்கு வந்தது? சந்திரன் எதுக்கு வந்தது? உயிர்களுக்காக தானே. அப்போ எட்டையும் சொல்லிருங்க அப்படிங்கிற, எட்டும் சொல்லுங்க. அப்போ இது என்ன ஆகுது? இந்த எண் வகை பொருட்களும் அட்டமூர்த்தம், அட்டமூர்த்தம்னு சொல்றீங்களே, தமிழில் நல்ல வார்த்தை எண் வகை பொருள். இந்த எண் வகை பொருளும் இறைவனுக்கு திருமேனி. அட்டமூர்த்தி அழகன் திருவாசகத்தில் வருது.
அங்கே உட்காந்து
ஆமாம், இல்லை இங்கேயே நல்ல வெளிச்சம் வருது. அடுத்தது உலக தோற்றத்திற்கு காரணம், உலக தோற்றத்திற்கு யார் காரணமாக இருக்கிறானோ அவனே பரம்பொருள் இலக்கணம் உடையவன். உலகத் தோற்றத்திற்கு யார் காரணமாகிறானோ அவனே பரம்பொருள் இலக்கணம் உடையவன். ஏன் ஒன்னான் உற்பாவில் படைக்கிறவனை பெரிய கடவுள்னு சொல்லியிருக்கலாமே, காக்கிறவனை பெரிய கடவுள். இறைவன் தான் சிவபெருமானை படைக்கிற வேலையும் செய்கிறார். படைக்கிறான், அதனால் சிவன் பெரியவன் சொல்லியிருக்கலாம். காக்கிறான், அதனால் சிவன் ஐந்தொழிலும் செய்கிறார்ல. அப்போ நீ படைக்கிறாய், நீ பெரிய தொழில், நீ பெரிய ஆள்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். நீ காக்கிறாய், பெரிய ஆள்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஒடுக்குகின்றவன் யார் ஒடுக்குறானோ அவனுக்கு தான் கடவுள் இலக்கணம் அதிகம். அதனால் என்ன அழகான வார்த்தை பாருங்க. பரம்பொருள் இலக்கணங்களுக்கு சிறந்ததென அருள் நூல்கள் கூறுகின்றன.
உலகத்தை எவன் தோற்றுவிக்கிறானோ அவன் பரம்புண இலக்கணம் உடையவன். ஆனால் அந்த தோற்றுவிக்கிறவனிடத்திலே அது என்ன செய்யணும்?
ஒடுங்கு.
தோன்றதும் அவன்கிட்டயா இருக்கணும், ஒடுங்கிறதும் அவனாக இருக்கணும். அதனால எவ்வுயிர்க்கும் தோற்றமாகி அப்படின்னு ஆரம்பித்தார். மூலத்தை பார்த்துக்கிட்டே எழுதுங்க. மாயையிலிருந்து தான் உயிர்களுக்கு உடம்பு கிடைக்குது. இப்போ மாயை உலக தோற்றத்திற்கு காரணம் ஆகாதா? இந்த தடவை ஈரோட்டில் அந்த வகுப்பில் படிச்சிங்கல்ல, ஈரோடு வகுப்பில் இவங்கெல்லாம் காலையிலே வந்துட்டாங்கல்ல, வந்தவங்க கேட்டாங்க, கிழங்கு சேறு கிழங்கு அதெல்லாம் ஈரோடு வகுப்பில் பொது வகுப்பில் படிச்சிங்கல்ல அந்த வாரம். அந்த செய்தியை ஆராய்ச்சி பண்ணுறார். அப்படியே ஒன்றா நூற்பா. மாயையிலிருந்து உலகம் தோன்றதுனால மாயையே காரணம்னு சொல்ல முடியுமா? மாயைக்கு ஆதாரம் சிவசக்தி. மாயைக்கு ஆதாரம் சிவசக்தி. மாயை சக்தி இடத்துல தான் ஒடுங்கும், சக்தி தான் இறைவனிடத்துல ஒடுங்கும். மாயை இயக்கியபடி இந்த இல்லை, சக்தி இயக்கியபடி மாயை காரியப்படும். மாயையை இயக்குவது சக்தியாக இருக்கிறதுனால உலக தோற்ற காரணம் யாருன்னு சொல்லலாம்? சிவபெருமான்னு சொல்லலாம். மாயையை இயக்குவது சக்தியாக இருக்கிறதுனால உலக தோற்ற காரணம் சக்தின்னு சொன்னான்னா சிவன்னு சொன்னான்னா எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று.
சிவஞான போதம் ஒன்றாம் நூற்பாவில் முதல் நூற்பா, நூற்பா 1, அந்த நூற்பாவை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. வித்து உண்டா மூலம் உழைத்தவா, இந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்தணும். வித்து உண்டா மூலம் உழைத்தவாங்கிற வெண்பா ஒன்னாம் நூற்பாவில் இருக்கு. அந்த வித்து உண்டா மூலம் உழைத்தவாங்கிறதுக்கு என்ன, அந்த வெண்பாவினுடைய சாரம் என்ன? விதை தனியாக இருந்தால் முளைக்காது. விதை எதோட சேரணும்? நிலத்தில் போய் சேரணும். சேர்ந்தா மட்டும் போதாது, ஈரம் வேணும். அதே மாதிரி மாயை தனியாக இல்லை, யார் கூட இருக்குது? சிவசக்தி கூட இருக்குது. நிலம் குளிர்தலுக்கு சரியான பொருள் என்னன்னா அம்மை இந்த மாயை இன்னொரு பொருளை ஆகட்டும்னு நினைக்கணும். அந்த நினைப்புக்கு பேர் தான் குளிர்ச்சி.
சங்கல்பம்.
ஆமாம், மாயையிலிருந்து இது தோன்றட்டுன்னு யார் நினைக்கணும்? சங்கற்பம் பண்ணணும், அம்மை பண்ணணும். அதுதான் நிலத்தில் எது தோன்றதுக்கு சமம்? ஈரம் தோன்றுவதற்கு சமம். இதுதான் அந்த வெண்பாவினுடைய சாரம். படிச்சிங்கல்ல அந்த வாரத்தில்.
அந்த ஈரம் தான் சங்கல்பம் சொன்னீங்க ஐயா.
ஆமாம் ஆமாம். அதனால் வித்துண்டா மூலம் உழைத்தவா, தாரம் ஆதாரமாம் சிவஞான போத வெண்பா ஒன்னானூற்பான்னு கொடுத்துருக்காங்க. அதில் முனிவர் விளக்கத்தை எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. சிவஞான முனிவருடைய விளக்கம். பண்டிதமணி வந்து அவர் வந்து தமிழ் அறிஞர்களுக்கு வழங்கப்படுகின்ற மிகப்பெரிய பட்டத்தை வாங்கினவர். யார்? பண்டிதமணி வந்து தமிழறிஞர்களுக்கு வழங்கப்படுகின்ற மகோ உபாத்தியாயாங்கிற பட்டமெல்லாம் வாங்கிய அறிஞர்கள் பட்டியலில் இருக்கிறவர் யார்? ஆமாம். அதனால் அவருடைய பாண்டித்யத்துக்கு எல்லையே கிடையாது. என்ன எனக்கு பிடித்த சித்தாந்த உரையாசிரியர்கள் இருக்கட்டு, திருமுறையில் எனக்கு பிடிச்ச ஒரே உரையாசிரியர் யார் தான்? பண்டிதமணி தான். இன்னைக்கு வரைக்கும். என்னைக்கு ஒரு நாள் என்ன பிடிக்கலன்னு சொல்கிறோமோ அது வேறு ஒரு நாள். ஆனால் திருமுறையை இப்படி தான் செய்யணுங்கிறத கற்பித்தவரே யார் தான்? இப்போ நீங்கள் ஒரு மந்திரத்தை எடுத்தால் மந்திரம் கருத்துரை சொல்கிறாரு, பதவுரை சொல்கிறாரு, விரிவுரை சொல்கிறாரு. நீங்கள் எந்த திருமுறையில் இது நடைமுறையில் இருக்குது? இன்றைக்கி ஒரு திருமுறையிலையும் கிடையாது. நீங்கள் தேவார உரை எடுத்தீங்கன்னா எது மட்டும்தான் இருக்குது? தெளிவுரை, குறிப்புரை தான் இருக்குது. என்ன இல்லை? கருத்துரைனா முதல்ல அந்த மந்திரத்தை சுருக்கி சொல்லணும். கருத்துரை இப்போ நம்ம ஆதீன சொற்பொழிவில் பாயிரத்துக்கு கருத்துரை சொல்லியிருக்கிறோம். முத்தையா பிள்ளை ஐயா சொல்கிற கருத்துரையே சொல்லியிருக்கிறோம். அதுக்கு ஒரு பதவுரை சொல்கிறாரு. பதவுரை அழகாக நல்லா தனித்தனியாக பிரிக்கிற மாதிரி சொல்கிறார் பதவுரை. பிறகு விரிவுரை சொல்கிறார். இதெல்லாம் திருமுறையில் 12 திருமுறையில் ஒரு நூல்லையும் கிடையாது. அதான் எதுவரை அந்த அந்த நூற்பாவை குறிச்சிட்டிங்களா? எங்கே யார் சொல்கிறாங்கிறாரு? மாபாடியத்தில் யார் சொல்கிறதா சொல்கிறாரு? சிவஞான முனிவர் சொல்கிறதா சொல்கிறார். பிறகு அந்த மந்திரத்தில் எல்லா உயிர்க்கும் ஈராய் நீ இரு ஈர் இன்மை ஆனாய் அந்த வரியை எடுக்கிறார். இதுவரைக்கும் நம்ம எவ்வுயிர்க்கும் தோற்றமாகிங்கிறத படித்தோம். இப்போ எல்லா உயிர்க்கும் ஈராய் ஈர் இன்மையானாய். உன்னை யாரும் தோற்றுவிக்கலை, நீ எல்லாத்தையும் தோற்றுவிக்கிற. நீ எங்கேயும் ஒடுங்கலை, எல்லாத்தையும் நீ ஒடுக்கிற. எவ்வளோ அழகான சைவ சித்தாந்தம். எல்லா உயிர்க்கும் ஈராய் ஈர் இன்மையானாய். ஈரில்லாதவன் சார் மாணிக்கவாசகர் அப்பரோட எப்படி ஒத்து போறார் பாருங்க. ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே, அதே ஈரு இங்கே வருது. எல்லா உயிருக்கும் ஈராய் ஈர் இன்மையானாய். எல்லா உயிர்களும் ஒடுங்குவதற்கு இடமானவன் இறைவன். அவனே மகாருத்திரன். அதை கொடுத்துட்டு அந்தம் ஆதி சிவஞான போதம்னு கொடுத்துருக்கார். அந்த அந்தமாதி என்பதில் அவன் மகாருத்திரன், அவ மகா சங்காரன் என்பதை சொல்லப்பட்டதை அறிகங்கிறார். ஒடுக்குவான், ஒடுங்குவதில்லை, அழிவில்லாத பொருள்.
அப்பர் தன்னுடைய தேவாரத்தில் தேவார தொடக்கம் கொடுத்துருக்காங்க. பாதம் தனிப்பார் மேல அப்படின்னு ஒரு தேவாரம் தொடங்குது. பாதம் தனிப்பார் மேலன்னு தொடங்குது. அந்த தேவார சாரத்தை சொல்கிறேன். தேவார சாரம் என்னென்னா, ஓதத்து ஒலி மடங்கி, மூல வரியை தான் சொல்கிறேன். ஓதத்து ஒலி மடங்கி என்ன அர்த்தம்? கடலே இல்லை, அப்புறம் கடல்லிருந்து அலை எப்படி வரும்? அதுதான் ஓதத்து ஒலி மடங்கி. வேதத்து ஒலி கொண்டு. ஆனால் வேதம் அழியாதுன்னு தானே நம்ம படிக்கிறோம். எங்கே படித்தோம்? தலையை நல்லா ஆட்டுறீங்க. எங்கே படித்தோம்? எல்லாம் நல்லா அழகாக சிவாஜி சிரஞ்சிக்கு கை காட்டுறீங்க, தலையாட்டுறீங்க. வேதம் அழியாதுன்னு எங்கே படித்தோம்? உண்மை விளக்கத்தில் இருக்குதுலாங்க. அஞ்செழுத்து ஈதாகில் அழியும் எழுத்து ஆகிவிடுமோ தஞ்ச அருள்குருவே சாற்று உற்ற குறி அழியும் ஓதுங்கால் பாடைகளில் சற்றும் பொருள்தான் சலியாது. உண்மை விளக்கத்தில் இருக்குதுல்ல. அஞ்செழுத்து அழியாதுன்னா வேதம் அழியாது. நீங்கள் அதிலிருந்து ஒரு கணிதம் போடணும். உங்களுக்கு என்ன அப்படியே நீங்கள் நினைக்கிற மாதிரியே எழுதி எழுதி தருவாங்களா? அஞ்செழுத்து அழியாதுன்னு சொல்கிறத வச்சு நீங்கள் திருமுறை அழியாதுங்கிற பொருளுக்கு வரணும். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருமுறை எந்த எழுத்துக்குள்ளே அடங்குது? அஞ்சு எழுத்துக்குள்ளே அடங்குது. பிரணவத்தில் அடங்குதுன்னு சொல்கிறீங்களா? ஓல தொடங்குது, இம்முல முடியுது. ஓமுக்கு ஐந்து எழுத்துக்கு என்ன வேறுபாடு? வேறுபாடு இருக்கா இல்லையா? இல்லை, வேறுபாடு இல்லை. அந்த கணித முறையில் நீங்கள் அந்த பொருளை எடுக்கணும். ஏ சமம் பி அடிக்கடி சொல்லுவோம்ல, ஏ சமம் பி, பி சமம் சி, ஏ சமம் சி. அப்படி ஒரு கணித முறை இருக்குல்ல. கடைசியில் ஏ சமம் சீர் முடிக்கூடாது. அதுக்கு ஒரு ஆங்கில வார்த்தை இருக்குல்ல. எனவே அதுக்கு ஆங்கில வார்த்தை என்னது? That four. கரெக்டாக வாங்க. That four, எனவே என்னது? ஏ சமம் சி. அந்த கணித முறையில் இதை எடுக்கணும். உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் தேவாரம் எழுதணும்னா 300 கோடி தேவாரம் எழுதி வைக்கணும். எங்கே போகிறது? அப்படியெல்லாம் எழுத முடியாது.
தமிழ் மட்டும் தான் தெரியும் நினைச்சிட்டேன்.
ஆமாம், சரியா?
தமிழ் மட்டும் தான் தெரியும் நினைச்சிட்டேன்.
that four. என் ஃப்ரெண்டு ஒருத்தர், நான் சொன்னல அந்த காரு கதை சொன்னல, கார் வச்சிருக்கிற வீடுன்னு. அவர் இங்கிலீஷ் மீடியத்துக்கு, அதாவது ஒரு ஆசிரியர் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் தமிழ் மீடியத்துக்கும் வேலை செய்யணும் அப்படின்னா கணித ஆசிரியருக்கு தான் வேலை ஈஸி. ஏன்னா 9 இவனுக்கு 9, அவனுக்கு 9 சிம்பிளாக அடிச்சிடலாம். சென்டென்ஸ் கிடையாது. இந்த கன்ஜெக்ஷன் வார்த்தைகளுக்கு இணைப்பு வார்த்தைகள், அதை மட்டும் அவர் எதில் தெரிஞ்சுக்கிட்டா போதும். That four அப்படின்னு சொன்னால் போதும். நீங்கள் மெட்ரிகுலேஷனுக்கு டீச்சராக வேலைக்கு போகணும்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இங்கிலீஷ் பேசுகிறாங்கன்னு நினச்சிருங்களா? Sit down, sit down, sit down, stand, go on. புரியுதா? Stand up, reading. ஒரு 5-6 வார்த்தைகள் இருக்குது, அதை மட்டும் என்ன செய்தால் போதும்? கோ கோ, ஸ்டாப் ஸ்டாப் அப்படின்னு 5-6 வார்த்தை தெரிஞ்சால் போதும். என்ன தெரிய ஆரம்பிச்சுன்னு அர்த்தம்? இங்கிலீஷ் பேச பிள்ளை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. இது அதே மாதிரி தேர்ஃபோர் ஏ சமம் பி, பி சமம் சி, தேர்ஃபோர் ஏ சமம் சி. அந்த கணித முறையில் எடுத்தீங்கன்னா வேதம் ஐந்தெழுத்து அழியாதுன்னா வேதம் அழியாது. ஓதத்து ஒலி மடங்கி வேதத்து ஒலி கொண்டு வீணை கேட்பார் வெண்காடு மேவிய விகிர்தனாரே. எதை வாசித்துட்டு இருக்கிறாராம்? மிக நல்ல வீணை தடவிட்டு இருக்கிறாரு. எது அழிஞ்ச பிறகு? பிரபஞ்சமெல்லாம் அழிஞ்ச பிறகு. ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. கடமை உணர்வுக்கு ஒரு அளவே இல்லாமல் உட்காந்து வீணையை வாசித்துட்டு இருக்கிறார். ஏன்னா அந்த வீணையிலிருந்து வர்ற நாதத்தில் தான் என்ன உற்பவம் பண்ணணும்?
மாதிரி புனருற்பவம்.
புனருற்பவம் பண்ணணும். அந்த நாதத்திலிருந்து தான் உலகத்தை படைக்கணும். எனவே தோன்றவும் அவனே காரணம், ஒடுங்கவும் அவனே காரணம். ஆனால் அவன் தோன்றுவதும் இல்லை, அழிவதும் இல்லை. சங்காரகாரணனை ஏன் மெய்கண்டார் ஃபோக்கஸ் பண்ணுறாருன்னா அப்படின்னு ஒருத்தர் கேட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, இந்த திருவாசகத்தை விட்டால் வழியே கிடையாது. இந்த திருவாசகத்தை சொன்னால் போதும். தோற்றுவிப்பான், தோன்ற மாட்டான். ஒடுக்குவிப்பான், ஒடுங்க மாட்டான். அதான் பெரிய காரணம். எனவே அவன் முதல்வன். அடுத்தது புலன்கள். புலன் என்பது இங்கு பொறிகளை குறித்தது. புலன் என்பது பொறிகளை குறித்தது.
திருவெம்பாவை எடுத்துக்கலாமா ஐயா? திருவெம்பாவை கடைசி மந்திரம்
அது எடுக்கலாம். பஞ்சபிரம மந்திரம்
நீங்கள் போன வகுப்புல சொன்னீங்க.
எடுக்கலாம். புலன் என்பது இங்கு பொறிகளை குறித்தது. அந்த திருவாசகத்தில் இந்த வரி எடுங்க. ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா. புணர்கிலானா ஐம்புலன்களால் அறிய முடியாதுன்னு அர்த்தம். நீ ஐம்புலன்களுக்கு எட்டாதவன். புணர்தல் என்றால் பற்றுதல், அடைதல். ஐம்புலன்களால் அடைய முடியாதவன், எட்டாதவன்.
அனைத்துலகும் ஆன நின்று என் ஐம்பொறி காண்கிலா காண்கிலா.
ஐம்புலன்கள் அறிகலா. உயிர்கள் வினைகளை அனுபவிக்கும் போது இறைவன் உடனாக நின்று உதவுகிறான். ஐம்புலன்களோடு சார்ந்திருக்கிறான். நேற்று தான் படிச்சிங்க, கருவில் வளரும் போது இறைவன் புத்தியா நிற்கிறான்னு சொன்னார் பாத்தீங்களா?
ஆமாங்க
அங்கே புத்தினாருங்க ஐம்புலன்களுங்கிறார். உயிர்கள் அறிவதற்காக உடனாக நிற்கிறான். ஐம்புலன்களோட சேர்ந்து இருக்கிறது தான் புணர்க்க யானைனார். இதுதான் உடனாதல். ரெண்டாம் நூற்பாவும் உள்ள வந்துட்டு பாருங்க. ஒன்றாதல், வேறாதல், உடனாதல். சார் ஒரே மந்திரத்துக்குள்ள ரெண்டு நூற்பாவை வச்சு விட்டார் மாணிக்கவாசகர்.
ஆமாங்க. புணர்கிலா புணர்க்கையான்
ஆமா.
உள்ளானே உள்ளானேங்கிற மாதிரி.
ஐம்பொறிகளால் இறைவன் பற்றப்படுவான் என்றால் அதிலிருந்து இறைவனால் மீள முடியாது என்று சொல்ல வேண்டியது வரும். இப்படி நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒன்றுக்கு நம்ம வந்து சினிமாவுக்கு அடிமையாயிட்டாரு, இவருக்கு கார் ரேஸில் அடிமையாயிட்டாரு அப்படி சொல்கிறீங்களா? அப்போ இறைவனும் எதற்கு அடிக்ட் ஆயிடுவார்?
அந்த புலன்களுக்கு.
அதில் போட்டிருப்பாங்க, நீங்கள் உரை எடுத்து மீள முடியாத நிலைன்னு இருக்கும். அது புரியாது. என்ன அர்த்தம்னா இறைவனும் அதுக்கு அடிக்ட் ஆக வேண்டிய கட்டாயம் வந்துடும். ஐம்புலன்களோடு அவன் இருக்கிறான், ஆனால் ஐம்புலன்களால் அவன் என்ன செய்வதில்லை, பாதிக்கப்படுவது இல்லை.
இல்லை.
இப்போ சைவ சித்தாந்தப்படி நாம் டீ குடிக்கும்போது இறைவன் நம்ம கூட குடிக்கணும்.
அது சொன்னீங்க நிர்விகாரியம்.
நிர்விகாரியாக இருப்பான். இப்போ நம்ம டீ குடிக்கும்போது இறைவன் நம்ம கூட குடிக்கணுங்கிறது தானே என்ன உபகாரம்? காட்டும் உபகாரம். காட்டும் உபகாரம். இறைவனுக்கு இறைவன் நம்மளை விட பெரியவன் அல்ல, அப்போ அவனுடைய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கணுமில்ல. இறைவன் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து போடுங்கப்பான்னு சொல்லணுமில்ல, ஏன் சொல்லலை? இறைவன் எனக்கு சர்க்கரை பிடிக்கலப்பா, நான் துறவிப்பா, சன்னியாசி, சர்க்கரையை குறைங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரா?
இல்லை.
யாருடைய சுவையை தன் சுவையாக எடுத்துக்கிறாரு?
உயிரினுடைய.
நமக்கு எது பிடிக்குமோ அது அவர் அப்படின்னு அவர் சாப்பிட வரலங்கிறது அதுதான் உதாரணம். நீ சாப்பிட அவங்க கூட இருக்கிறாரே தவிர அவர் எதற்காக வரல.
சாப்பிட்றதான்.
வந்திருந்தா அவர் என்ன சொல்லியிருக்கணும்?
எனக்கு
ஏய், நீ குடிக்கும்போது நானும் குடிக்க வேண்டியிருக்கடா, என் தலையெழுத்து, சர்க்கரையை கொஞ்சம் சேர்த்து போடுற, என்னடா டீ குடிக்கிற அப்படி சாமி சொல்கிறாரா? இல்லை இல்லை. அதான் புணர்க்கையானே, நீ அதில் இருந்தாலும் இறைவன் உடனாக இருந்தாலும் அதனால் பாதிக்கப்படுவதில்லை. உயிர்களுக்கு உபகாரம் செய்ய வருகிறான். இப்போதானே பார்த்தோம் அந்த இன்பக்கணம், ஆதலினால் இன்பக்கணம், இன்பதனை ஈவார்க்கு ஈயும் அவர்க்குருவும் இன்பக்கணம் ஆதலினால் இல். அந்த மந்திரத்தை இப்போ எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்பதனை ஈவார்க்கு உருவம் இன்பக்கணம் ஆதலினால் இல். அவனே இன்ப வடிவமாக இருக்கிறான், அவனுக்கு எப்படி இதிலிருந்து ஒரு இன்பம் கிடைக்கும்?
திருவருட்பயன் 72 72 72.
திருவருட்பயன் 72வது மந்திரம். ஆமாம், ஓ, இருவர் மடந்தையர்க்கு என்பயன் ஒருவன் ஒருத்தி உரின்னு அதெல்லாம் அங்கே தான் வரும்.
அதுக்கு அடுத்த மந்திரம் இருக்கு.
இறைவன் திருவடி இன்பத்தை தருபவன், உயிர்களை ஐம்புலன்களிலிருந்து விடுவிப்பவன், விடுவிப்பதற்காக உடனாக இருக்கிறான். ஞானசம்பந்தருடைய ஈராய் முதல் ஒன்றாய், இந்த தேவாரத்தை சொன்ன வகுப்பில், இந்த தேவாரத்தை நம்ம வகுப்பில் சொல்லியிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு வகுப்பில் சொன்னேன், அந்த தேவாரத்தை சொன்னேன். ஆனந்தராசனையா புக்கில் இருக்குது, எழுதிடுங்கன்னு சொன்னேன். அது இங்கேயும் அதே தேவாரம் வருது. ஈராய் முதல் ஒன்றாய் ஞானசம்பந்தர் தேவாரம்.
எட்டு திசை தானாய் வேறாய், வெட்டு திசை தானாய் வேறாய் உடன் ஆனான். அந்த தேவாரத்துக்குள்ள எதெல்லாம் வச்சுட்டாரு? ஒன்றாதல் வேறாதல் உடனாதல். ஒன்றாதல் வேறாதல் உடனாதல் சிவஞான போதத்தில் எத்தனை நூற்பா?
ரெண்டாம்.
அப்போ இவர் எத்தனை நூற்பா? ஒரு மந்திரத்துக்குள்ளே எத்தனை நூற்பா அடிச்சு தூக்கிட்டாரு? மாணிக்க வாசகர் 2 நூற்பாவை அடிச்சு தூக்கிட்டார். ஒரே திருவாசகம் தான். இப்போ புரியுதா உங்களுக்கு? திருவாசகம் தான் சிவஞான போதம்னு ஏன் சொல்கிறாங்கங்கிறது புரியுதா? அந்த தேவாரத்தையும் அதில் உரையாக சொல்லியிருக்காங்க. சிவஞான சித்தியாரில் முதல் ரெண்டாம் நூற்பாவில் 1வது மந்திரம் உலகலாம் ஆகி வேறாய் உடனுமாய். அதே நூற்பாவையே சொல்லலாமா? அவையே தானேயாய், அவையேயாய் தானேயாய், அவையே தானேயாய். அங்கு இறைவன் ஒன்றாதல் வேறாதல் எல்லாம் சொல்லப்பட்டிருப்பதை அறிகிறோம். உரையாசிரியர் சொல்றாரு, இந்த மூன்றையும் ஒரே மந்திரத்தில் சொல்லியிருக்கிறாருங்க அப்படிங்கிறார். ஒன்றாதல் வேறாதல் உடனாதல், அது ரெண்டாம் நூற்பா கான்செப்டு, பிறகு முதல் நூற்பா கான்செப்ட். சைவ சித்தாந்தத்தில் ஒரு 10 மணி நேரம், ஒரு 15 மணி நேர பாடத்தை அவர் 4 வரியில அடிச்சு தூக்கி போயிட்டார். யார்? மாணிக்கவாசகர். ஆமாம். முடிவுரை. இந்த மந்திரத்தில் இறைவன் ஐம்புலன்களுக்கு எட்டாத, இறைவனை ஐம்புலன்களால் அடைய முடியாது என்பதை சொன்னதுனால இறைவனுடைய காருண்யத்தால் தான் அடைய முடியும், கருணை அருளால் தான் காண முடியும்னு சொன்னதுனால இது என்ன இரங்கல்?
காரணி.
ஆமாம். அடுத்தது ஆனந்த மாலை. அடுத்தது ஆனந்த மாலை புணர்ப்பதொக்க எந்த எண்ணெய்னு தொடங்குற மந்திரத்தை பார்க்கணும். நாளைக்கு நமக்கு வகுப்பு எங்கே? காலனியில். சரியா? எதுவும் விழாக்காலங்கள் இருக்குதா? பூஜை காலங்கள்? சரி, ஓகே. வகுப்பை நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொருட்கள் எல்லாம் பெரிய ஒரு கடமை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை படை நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. இந்தாங்க செல்லடி. சிவார்ப்பணம். குருவே போற்றி. குருவே போலாமா? தண்ணி கொஞ்சம் குடிச்சிடட்டா?